இப்போ நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன், நீங்களும் உங்களுக்காக தான் ஜெபம் பண்ண போறீங்க. பூமியில் 2 பேர் ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பிடித்து கொண்டு நான் இங்கிருந்து ஜெபம் பண்றேன், நீங்க அங்கிருந்து கர்த்தருடைய பாதத்தில் ஜெபம் பண்ண போறீங்க. எதுக்காக? நம்முடைய குடும்பங்களுக்காக, உங்களுக்காக, உங்களுடைய எதிர்காலத்திற்காக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து தம்முடைய ஜனங்களை சேதமில்லாமல் பாதுகாப்பதற்காக. கர்த்தர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. நான் தூரத்தில் இருக்கிறேன், நீங்கள் அங்கே இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறார். கர்த்தருக்கு தூரம் டிஸ்டன்ஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம எந்த இடத்திலிருந்து ஒருமனப்பட்டு ஒரே காரியத்தை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணினாலும் கர்த்தர் அவைகளை கவனிக்க அறிந்திருக்கிறார். இதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம இப்போ சில காரியங்களுக்கு ஜெபம் பண்ண போறோம். இன்னைக்கு நம்ம என்ன ஜெபம் பண்ண போறோம் தெரியுமா? நம்ம வருஷத்தினுடைய கடைசி நாட்கள்ல நிற்கிறோம். இந்த வருஷம் இப்போத்தான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. நியூ இயர் சர்வீஸ் முடிச்ச மாதிரி இருக்குது. கர்த்தரை புது வருஷ ஆராதனையில ஆராதிச்ச மாதிரி இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் புது வருஷ வாழ்த்துக்களை தெரிவித்த மாதிரி இருக்குது. காலம் எவ்வளோ வேகமாக ஓடுகிறது பாருங்கள். இப்போத்தான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்த 2023வது வருஷம் கடைசி மணித்துளிகளுக்குள்ளே, கடைசி நாட்களுக்குள்ளே வந்து விட்டது. காலங்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறதுனால நாட்களை நீங்கள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். அதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை, ஆலோசனை வார்த்தை. அப்போ காலம் எவ்வளோ வேகமாக ஓடிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இனி வருகிற வருஷத்தில் நாமும் நம்முடைய குடும்பமும் எதிர்கொள்ள நிறைய பிரச்சனைகள் காத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடைய பலத்திலே நம்மை நிரப்பணும். நமக்கு இன்னும் 2-3 வாரங்கள் இருந்தால் கூட நம்ம இப்போ இருந்தே இனி வருகிற புதிய வருஷத்தை எதிர்கொள்ளத்தக்கதாக நம்முடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டே வரணும். உங்களுக்கு நான் மற்றவர்கள் சொல்லுவது போல உங்களுக்கு சொல்ல விரும்பலை. 2024வது வருஷம் பிரகாசமாக இருக்கும், ஒளிமயமாக இருக்கும், வாழ்க்கை செழிக்கும் அப்படிலாம் சொல்ல விரும்பலை. வேதத்தின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சா, நாட்கள் நகர நகர நாம் இருளை நோக்கியும் பயங்கரங்களை நோக்கியும் தான் நகர்த்தப்பட்டு கொண்டே வருகிறோம். காலம் கடைசியாகுதில்ல. கடைசி காலத்தை குறித்து கர்த்தர் எவ்வளவு சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அந்த கடைசி காலத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஸ்டெப்பு நம்ம முன்னேறி நகர்ந்து போகிறோம். அதனால ஒவ்வொரு வருஷமும் நம்ம முன்னே சந்தித்ததை விட புதிய புதிய போராட்டங்கள், புதிய புதிய பிரச்சனைகள், புதிய புதிய சாத்தானுடைய கிரியைகள், சாத்தானுடைய கரங்கள், சாத்தானுடைய தந்திரங்கள், இவைகளெல்லாம் பலமேற்றப்படுவதை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு பாருங்களேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால், ஏன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் நம்ம சந்தித்த பிரச்சனைகள் வேற, இப்போ நம்ம சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் வேற. அது காலம் மாற மாற அந்த காலம் கடைசி காலத்தை நோக்கி நெருங்க நெருங்க நம்மை சுற்றிலும் பயங்கரங்கள் தான் இருக்கும். அதெல்லாம் வரக்கூடாது, பயங்கரங்கள் நடக்கக்கூடாது, உபத்திரவ காலம் வரக்கூடாது என்றெல்லாம் நம்ம ஜெபம் பண்ண முடியாது. காரணம் என்னன்னு கேட்டால், இவைகளெல்லாம் நடக்க வேண்டியதே வேதத்தில் எழுதி வச்சிருக்கு. அடுத்தடுத்து என்ன வரும், கடைசி காலம் எப்படி இருக்கும்னு இயேசுவே சொல்லியிருக்கிறார். மத்தேயு 24, லூக்கா 21 போன்ற அதிகாரங்களில். அப்போ இதெல்லாம் மாற்ற முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாம் தான் நம்மை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் ஜெபம் பண்ணுறதுனால எழுதப்பட்ட காரியங்கள், நடக்க வேண்டிய காரியங்கள், முன்குறிக்கப்பட்ட காரியங்கள் அதெல்லாம் ஒன்றும் மாறாது. அந்த பயங்கரங்கள் இன்னும் தீவிரமடையத்தான் செய்யும். ஆனால் இந்த காலகட்டங்களில் கர்த்தருடைய பாதுகாப்பும் பலனும் நமக்குள்ள இருக்கணும். எதையும் எதிர்கொள்ளத்தக்கதாக எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கைவிட்டு விடாமல் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேரிட்டாலும் பொல்லாப்பு நமக்கு நேரிடாதபடி கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஊழியத்தையும் உங்களுடைய வாழ்வாதாரங்களையும் காத்துக்கொள்ளும்படிக்கு தான் இன்னைக்கு விசேஷமா நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். நாம் எல்லாம் தலைகளை தாழ்த்தி கர்த்தருடைய பூரண பாதுகாப்புக்கும் இனி வருகிற புதிய வருஷத்தில் நாம் சந்திக்க போகிற போராட்டங்கள் பிரச்சனைகளிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படிக்காகவும் கர்த்தருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடி ஜெபிக்க போறோம். எல்லாம் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்தால் நெடு முழங்கால நின்று கொள்ளுங்கள். அக்கம் பக்கத்தை பார்க்காதீங்க. பிள்ளைகளையும் ஜெப நிலைமையில இருக்க வைங்க. கர்த்தரை மாத்திரம் உங்கள் முன்பாக கொண்டு வாருங்கள். இப்ப நீங்களும் கர்த்தருந்தான் இருக்கிறீர்கள். சூழ்நிலைகளை மறந்து போங்க, சுற்றுப்புறங்களை மறந்து போங்க. என் சத்தம் மாத்திரம் உங்களுடைய காதுகளிலே ஒலித்தால் போதும். உங்களுடைய வாயை திறந்து கர்த்தரிடத்திலே பேசுங்கள். கர்த்தர் உங்கள் முன்பாகத்தான் இருக்கிறார். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், தேவனை நோக்கி நீங்கள் எப்படி காத்திருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். கர்த்தரை நோக்கி பாருங்க. இனி எதிர்வரும் காலங்கள், இந்த பொல்லாத காலங்களை நோக்கி இன்னும் ஒரு அடி நம்ம முன்னால எடுத்து வைக்க போகிறோம். கர்த்தருடைய பூரண பெலன் நம்மை காக்கணும். கர்த்தருடைய பூரண கிருபை நம்மை காக்கணும். நம்முடைய குடும்பங்கள் மேல் கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியை போல தம்முடைய செட்டைகளை விரித்து நம்மை பாதுகாவல் செய்யணும். கர்த்தருடைய கரத்திலே முதல்ல நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தாவே, இம்மட்டும் இருண்ட காலங்களில், வறண்ட காலங்களில் எங்களை தோளில் தூக்கி சுமந்து காப்பாற்றினீரே. 2023வது வருஷத்துல எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ ஆண்டவரே உயிர் சேதங்கள், எத்தனையோ விதமான பொருளாதார சேதங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கு நடுவிலும் கர்த்தருடைய கரம் எங்களை தாங்கி பிடித்து இன்றைக்கும் நாங்கள் ஜீவனோடும் கர்த்தருக்குள் சந்தோஷத்தோடும் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டினீரே. 2023 நாங்கள் பார்த்த எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ குழப்பங்கள், எங்கள் தேசத்துல மாத்திரமல்ல உலக நாடுகளிலும் பல்வேறு விதமான யுத்த செய்திகள், உக்ரைன்ல உண்டான வார், இஸ்ரவேல்ல உண்டான யுத்தம், பல போராட்டங்கள், ஒருவேளை உலக போராக அது மாறிவிடுமோ என்கிற அச்சம் கூட எங்களுக்கு ஏற்பட்டது. ஆனால் கர்த்தர் இம்மட்டும் எங்களை பராமரித்து காத்து கொண்டீரே. அதே போல இனி எதிர் வருகிற வருஷத்தை நாங்கள் எதிர்கொள்ளத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்தும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சுயத்தை நாங்கள் நம்பவில்லை, எங்கள் பிரயாசத்தை நாங்கள் நம்பவில்லை, எந்த மனிதனை நாங்கள் நம்பவில்லை. நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், அவன் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம் என்று ஏசாயா 2:22 சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நாங்கள் எந்த மனுஷ சக்தியை நம்பவில்லை ஆண்டவரே. உம்மை நம்புகிறோம், உம்மை சார்ந்திருக்கிறோம். இனி வருகிற அந்த போராட்டங்கள்ல எங்களை பாதுகாக்கிற வல்லமை உம்முடையது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். 2024 எந்த சேதங்களும் எங்களை நெருங்காதபடி எங்கள் வீடுகளை சுற்றி அரணாக நீர் நின்று பாதுகாவல் செய்வீராக. எந்த இருண்ட காலத்தினுடைய கிரியைகளும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் விசுவாசத்தையும் பாதித்து விடாதபடி கர்த்தருடைய கரங்களிலே எங்கள் குடும்பங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கடைசி காலத்துல கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள ஊழியக்காரர்களும் கள்ள உபதேசங்களும் பெருகும். அது திரளான ஜனங்களுடைய விசுவாசத்திலிருந்து அவர்களை வழுவி போக பண்ணும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. நாங்கள் இனி கடந்து வரப்போகிற வருஷத்திலும் நாங்கள் கர்த்தரால் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆகாரத்தை, கர்த்தர் தருகிற புதிய உபதேசத்தை, தேவனுடைய சத்தியத்தை மாத்திரம் விளங்கி கொள்ளத்தக்கதாகவும், தீமையான எந்த வார்த்தைகளும் பொல்லாப்பை உண்டு பண்ணக்கூடிய தந்திர வார்த்தைகளும் மனிதனால் கற்பிக்கப்பட்ட பொல்லாத உபதேசங்களும் கள்ள உபதேசங்களும் எங்கள் விசுவாசத்தை ஆண்டவரை கரைபிடித்து விடாதபடி கர்த்தர் அவைகளை தடை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய எல்லைகளில் கர்த்தர் பறந்து காக்கிற தேவனாக இருந்தருளும். எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய விசுவாசம் நாங்கள் சார்ந்திருக்கிற சபையோடு இருக்கிறதுனால எங்கள் சபைகளுக்காக நாங்கள் முதலாவது ஜெபம் பண்ணுகிறோம். சபையிலே எங்களை நடத்தி கொண்டு போகிற எங்கள் சபை தலைவர்கள், மூப்பர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் எவ்விதத்திலும் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடி, எவ்விதத்திலும் தந்திரமான உபதேசங்களை ஆண்டவரை நுழைத்து விடாதபடி கர்த்தராகிய தேவன் எங்கள் சபைகளை பாதுகாவல் செய்திருளும். எங்கள் சபை நல்லா இருந்தா தான் எங்க குடும்பம் ஆண்டவரை ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஒரு ஆவிக்குரிய ஆரோக்கியத்தில் நாங்கள் நிலைத்திருக்க முடியும். எங்கள் சபைகளை காத்துக்கொள்ளும். சபைகளுக்குள்ள எந்த குழப்பம், எந்த போராட்டம், எந்த பிரச்சனை, ஒருமனப்பாட்டுக்கு விரோதமாக கிரியை செய்கிற ஆவிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அப்புறப்படுத்தியருளும். எங்கள் மேய்ப்பர்களுடைய வாயிலிருந்து நல்ல தேவனுடைய வேத வசன வார்த்தைகளும் கலப்பில்லாத சத்தியம் வெளிப்பட கர்த்தராகிய தேவன் எங்கள் சபைகளை ஆசீர்வதித்தருளும்.
எங்கள் குடும்பத்தின் மேல் கர்த்தர் தம்முடைய கண்களை வைத்து எங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை தந்தருளும். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை தருவேன் என்று சொன்னீரே. இந்த புதிய வருஷத்திலும் வரப்போகிற புதிய வருஷத்திலும் ஆண்டவரே உம்முடைய ஆலோசனைகள் எங்களுக்கு வரும்படிக்காக எங்கள் காதுகளை திறந்தருளும். நீர் காட்டுகிற ராக்கால தரிசனங்கள் சொப்பனங்களை பார்க்கும்படி எங்கள் கண்களை திறந்தருளும். கடைசி காலத்தில் நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களில் ஒன்றையும் நாங்கள் இழந்து விடாதபடி சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்தருளும். இனி வருகிற புதிய வருஷத்துல நாங்கள் இன்னும் உம்மை நெருங்கி கிட்டி சேரவும், இன்னும் தேவனுடைய காரியங்களை ஆழமாக விளங்கி கொள்ளவும் கர்த்தர் எங்களை வழிநடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய வருஷத்திலே எங்கள் கையின் பிரயாசங்களை கர்த்தராகிய தேவன் பாதுகாக்கும்படி ஜெபம் பண்ணுகிறோம். விரயம் செய்கிற ஆவிகள், வீண் செலவுகளை கொண்டு வருகிற ஆவிகள், எங்களை குழப்பமான பொருளாதார மந்த நிலைமைக்குள்ள, பொருளாதாரத்தின் சிக்கல்களுக்குள்ளே சிக்க வைப்பதற்கு போராடுகிற பொல்லாத ஆவிகள், பொருளாதார ஏமாற்றங்களை கொண்டு வருகிற மனிதர்கள் மூலம் அநேகருடைய பொருளாதாரத்தை வாரிக்கொண்டு போக கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள், இது எது ஒன்றும் எங்கள் குடும்பத்துக்கு எதிராக இனி வருகிற வருஷத்துல வரவே கூடாது. ஆண்டவரே, நாங்கள் நியாயமாய் உழைக்கிறோம், நியாயமாய் வேலை செய்கிறோம், நியாயமாய் சம்பாதிக்கிறோம். அதுல எந்த ஒன்றும் விரயமாகிவிடவே கூடாது. விரயம் செய்கிற பொல்லாத ஆவிகள் தேவையற்ற செலவினங்களை கொண்டு வந்து தேவையற்ற ஆலோசனைகளை கொடுத்து கடன்களிலே எங்களை மாட்டிவிடாதபடி இனி வருகிற புதிய வருஷத்துல எங்களுடைய களஞ்சியங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். எங்கள் களஞ்சியத்திற்கு தேவ ஆவியானவர் உம்முடைய கண்களை வைத்து ஒரு காவலை வைத்தருளும். ஆண்டவரே, எங்களை குழப்பப்படுத்துகிற, பொருளாதார ரீதியாக எங்களை வேதனைப்படுத்துகிற எந்த பொல்லாத ஆவியின் தந்திரங்களும் எங்கள் வாழ்க்கையில வராதபடி கர்த்தர் எங்களை பாதுகாவல் செய்திரளும். எங்கள் குடும்பத்தை சூழ கர்த்தர் அக்னி மதிலாய் நின்றருளும். இந்த புதிய வருஷத்துல எந்த ஒரு கொள்ளை நோயும் ஆண்டவரே எங்கள் தேசத்துல நெருங்காதபடிக்கும் எங்கள் குடும்பங்களை தொடாதபடிக்கும் கர்த்தருடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கடைசி காலத்தின் அடையாளமாக அநேக கொள்ளை நோய்கள் உண்டாகும் என்று வேத புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதே, அந்த கொள்ளை நோய்கள் எது ஒன்றும் ஆண்டவரே இந்த புதிய வருஷத்துல புதிய கொள்ளை நோய்கள் புறப்படாதபடி, அது மனித குலத்தை பாதிக்காதபடி, அது எங்கள் குடும்பங்களை நெருங்காதபடி, அதனுடைய நிழல் கூட எங்கள் மேல் படாதபடி கர்த்தர் தம்முடைய செட்டைகளினால் எங்களை மூடிக்கொண்டருளும். எங்கள் குழந்தைகளை, வீட்டில் இருக்கிற வயதான பெரியவர்களை, வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரை கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். வருகிற புதிய வருஷத்துல ஆண்டவரை எந்த விதமான தீமையும் எங்களை நெருங்காதபடி கர்த்தருடைய வலக்கரம் எங்களை பாதுகாவல் செய்யட்டும். புதிய வருஷத்தில் எங்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் சரீரங்களை உம்முடைய பரிசுத்த கரங்களிலே தருகிறோம். எந்த பாதிப்பும் இல்லாம, எந்த வேதனைகளும் இல்லாம கர்த்தர் எங்களை வழிநடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டவும் கர்த்தர் தருகிற நன்மைகளை ஒன்றும் குறைவில்லாமல் நாங்கள் பெற்றுக்கொள்ளும் எங்களுக்கு உதவி செய்தருளும். இந்த வருஷத்துல நாங்கள் நிறைய ஜெபிப்பதற்கு அவகாசங்களை ஏற்படுத்தி தந்தருளும். நிறைய நேரம் கர்த்தரை துதிப்பதற்கு எங்களுக்கு நல்ல சமயங்களை, தருணங்களை ஏற்படுத்தி தாரும். இந்த வருஷத்திலே நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பல படிகள் முன்னேறி வரத்தக்கதாக, ஆழமான அனுபவங்களை பெறத்தக்கதாக கர்த்தர் எங்களை வழிநடத்தும்படிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் எப்படி இருக்குமோ, ஆனால் உம்முடைய பிள்ளைகள் பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்க கர்த்தராகிய தேவன் இவர்களை பேர் பேராய் ஆசீர்வதியும். கடைசி காலத்தின் எந்த தீமையும் அவர்களை நெருங்கி விடாதபடி யோபுவின் வீட்டை சுற்றிலும் காவல் வைத்தீரே, வேலி அடைத்தீரே, அதே போன்ற ஒரு வேலியை அடைத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கைகளில் இருக்கட்டும். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வயதானவர்கள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்கள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற சிறு குழந்தைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் ஆசீர்வதியும். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்துல ஏதாவது குறைகள் இருக்குமானா, பணக்குறையோ அல்லது சரீரத்திலே பலவீனங்களோ ஆண்டவரே, அல்லது ஒருவேளை தங்களுக்கு வம்சம் இல்லாதபடி ஒரு பிள்ளை பேர் இல்லாத குறையோ இருக்குமானா, இந்த புதிய வருஷத்துல அவர்களுடைய குறைகள் நிறைவாய் மாற்றப்படணும். கர்த்தரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை என்பதை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பின்பற்றின இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷமும் தினம் அற்புதங்களை பார்த்தாங்களே, அதே போல உம்முடைய பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில தினம் அற்புதங்களை பார்க்க, கர்த்தருடைய கரம் செய்கிற அதிசயமான கிரியைகளை பார்க்க நீர் உதவி செய்தருளும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதியும். கர்த்தருடைய பிரசன்னத்தில் நிற்கிற கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் இவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபித்திருக்கிறேன். அவர்களும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பூமியில் 2 பேர் ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டால் அதை நீர் கேட்பீர் என்று எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி எங்கள் ஜெபத்தை கேளும். நாங்கள் கேட்டுக்கொண்ட நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் கண்டிப்பா நம்ம ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இப்போ எப்பவுமே நீங்க என்ன செய்யுங்கன்னா, இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள் இருக்கு பாருங்க, அந்த நாட்கள்ல சில நாட்கள் கர்த்தருடைய பாதத்துல காத்திருந்து புது பலனை பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா காலங்கள் போக போக காலங்கள் கொடுமையாய்த்தான் மாறிக்கொண்டு வரும். அதனால தேவனுடைய பூரண பாதுகாப்பும் கர்த்தருடைய இரக்கமும் எப்பவும் நம்ம கூட இருக்கணும். வருஷ கடைசியில சில நாட்கள் கர்த்தருடைய பாதத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபித்து, இந்த வருஷத்துல நம்ம வாழ்க்கையில என்னென்ன குறை இருந்தது, எதெல்லாம் நம்ம சரி செய்யணும், நம்முடைய ஊழியத்தில் என்ன குறை இருந்தது, குடும்பத்தில் என்ன குறை இருந்தது, தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன குறை இருந்ததுன்னு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து உங்களை சரி பண்ணி கொள்ளணும். அதுக்கு பிறகு புதிய ஓட்டத்துக்கு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தணும். செஞ்சு பாருங்க. 2024 உண்மையாகவே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். 2024 மாத்திரம் இல்ல, அது உபத்திரவ காலமாக இருந்தால் கூட கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நமக்கு எப்பவும் மகிழ்ச்சி தான்.